Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கோதுமை மாவு வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான டேஸ்டியான ஒரு ஜூஸியான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செலவே இல்லாமல் சுலபமாக இப்படி செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. சுட சுட எத்தனை சாப்பிட்டாலும் பத்தாது, அந்த அளவுக்கு சூப்பராக நல்ல ஜூஸியாக கிறிஸ்பியான ஸ்வீட் ரெசிபிங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக உப்பு, கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. சமையல் எண்ணெய் தான் சேர்த்துருக்க. சேர்த்து மாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கங்க. எண்ணெய் சேர்த்ததுனால கொஞ்சம் சின்ன சின்ன கட்டிகளாக இருக்கும். அது எல்லாத்தையும் உடச்சி விட்டு நல்லா கலந்த பிறகு இதில் தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அப்படியே மாவு ஊறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்க. நெய் சூடானதும் இதில் 1 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கங்க. நான் ஒரு பெரிய மூடி தேங்காயை கீறி மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். இது மாதிரி அரைச்சி எடுத்து சேர்த்துக்கங்க. துருவி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இந்த நெய்யிலே நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்துக்கங்க. பாருங்கள், நல்லா ட்ரையாக வறுபட்டு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ இதோட அரைக்கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் சேர்த்து கலந்ததுமே சூட்டில் கொஞ்சம் இலகுன பதத்துக்கு வரும். தேங்காவை நல்லா வறுத்த பிறகு வெல்லம் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னு ரொம்ப நீத்த மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் ஒன்று சேர்ந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதோட 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கூடவே ஒரு 4 பாதாம் 4 முந்திரியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. உங்கள் தேவைக்கேற்ப நட்ஸ் கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். நட்ஸோடு சேர்த்து சாப்பிட்றப்ப அங்கங்கே கடிபடும், நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி ஆற விட்டுடுங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ இன்னொரு சாஸ் பேனில் ஒரு 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை, எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை, சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து கலந்துடுங்க. சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதி வரட்டும். பாகுபதெல்லாம் தேவையில்லைங்க. கொஞ்சம் திக்கான பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். இது மாதிரி லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். இப்போ இதோட கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, கொஞ்சம் குங்குமப்பூ இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. இது சேர்க்கறதுனால நல்ல கலராகவும் மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இதை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. அப்போ தான் சூடாகவே இருக்கும். அப்படியே பிளேட் போட்டு மூடி இருக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. இருந்தாலும் அழுத்தி ஒரு முறை பிசைஞ்சிக்கங்க.
இது மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்ச பிறகு இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளாக உருட்டிக்கங்க. நம்ம பூரிக்கு உருண்டை எடுப்போம்ல, அதை விட கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கங்க. இதே மாதிரி மாவு எல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கங்க. இப்போ உருட்டி எடுத்துகிட்டு வந்த மாவை நல்லா கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து தேய்க்கிற மனையில் வச்சு தேய்ச்சிக்கங்க. பூரிக்கு கொஞ்சம் தடிமனாக தேய்ப்போம், அதை விட இதை நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கங்க. எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு இது மாதிரி மெலிசாக தேய்ச்சிட்டு நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சோம்ல தேங்காய் பூரணம், அதுலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நடுவில் வச்சு ஓரங்கள் போகாமல் இது மாதிரி நடுவில் மட்டும் அப்படியே பரப்பி விட்டுடுங்க. பரப்பிட்டு இப்போ மாவோட ஓரங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா அழுத்தி சீல் பண்ணிக்கங்க. இது மாதிரி மாவோட ஓரங்கள் எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து அழுத்தி சீல் பண்ணிவிட்டு இதை அப்படியே லைட்டாக தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் தடிமனாக இல்லாமல் கொஞ்சம் மெலிசாக இருக்கும். வெந்து வர பார்த்தும் எல்லா சைடும் ஒரே ஈவனாக வெந்து முருவலாக கிடைக்கும். பாருங்கள், இது மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். உள்ளே வச்ச ஸ்டஃபிங் வெளியே வரவே இல்லை பாருங்கள். இப்போ இதை அப்படியே நம்ம ஷலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடான பிறகு அதில் எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்துக்கங்க. 3 4 கூட நீங்கள் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையுமே ஃபில்லிங் வச்சு அப்படியே ஷலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. அதிக எண்ணெயில் பொரிக்க தேவையில்லை. இது மாதிரி கொஞ்சமான எண்ணெயிலே அப்படியே ஷலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா ஓரங்கள்லாம் வெந்து முருவலானதும் எடுத்துருங்க. பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. இப்போ எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து பிளேட்டில் மாற்றிடுங்க. மீதம் உள்ளதையும் இதே மாதிரி ஷெலோ ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்து பிளேட்டில் மாற்றி வச்சிடுங்க. நல்லா ஓரங்கள்லாம் வெந்து கிறிஸ்பியாக ஸ்டஃபிங்கோட சூப்பராக அருமையாக வந்திருக்கு. இதை அப்படியே நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். இன்னும் இதை நீங்கள் சுகர் சிரப்பில் டிப் பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் அருமையாக சூப்பராக கடையில் வாங்கின ஸ்வீட் மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நான் ஷெலோ ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அப்படியே நம்ம ரெடி பண்ண சுகர் சிரப்பில் ஒரு முறை போட்டு அப்படியே டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஊரெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. நல்லா ரெண்டு சைடு திருப்பி விட்டு டிப் பண்ணி எடுத்திங்கன்னா போதும். நல்ல ஜூஸியான மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஸ்வீட் ரெடி. எல்லாத்தையுமே இதே மாதிரியே சுகர் சிரப்பில் நல்லா முழுகிற மாதிரி டிப் பண்ணி எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி சுட சுட பரிமாறி பாருங்கள். எத்தனை சாப்பிட்டாலும் பத்தாது. நல்ல அருமையான சுவையில் பார்க்கும்போது எடுத்து சாப்பிடணும் தோணும். அந்த அளவுக்கு நல்ல கிறிஸ்பியாக ஜூஸியான ஸ்வீட் ரெடி. செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக மாலை நேர உணவாக செஞ்சு தரலாம். குட்டீஸ்லாம் ஸ்நாக்ஸ் கேட்டு அடம் பிடிச்சாங்கன்னா இந்த மாதிரி சுலபமாக ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிப்பியை இன்றைக்கே செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்கும்போதே கடையில் வாங்கின ஸ்வீட் போல் அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் புட்டிங்கனாலும் நல்ல மேலே முறுவலாக உள்ளே வச்ச தேங்காய் ஸ்டஃபிங்கோட சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.